அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வருடத்துடைய முதல் பிரதோஷம் மங்களவார பிரதோஷமாக வருகிறது. ரொம்பவும் சிறப்பானது, தவற விடாதீர்கள் அப்படின்னு தான் கேட்டுக்கொள்கிறோம். மறக்காம உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க, பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இறைவனை வழிபடுவதற்கு உகந்த நாள். அந்த நேரத்தில் வழிபடும் பொழுது இறைவனுடைய கருணை கிடைக்கும் கண்டிப்பாக. அதுவும் இந்த மங்களவாரம்னா செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் வருது அப்படிங்கும் போது அந்த வழிபாட்டில் கலந்து கொண்டு இறைவனை வழிபடும் பொழுது கண்டிப்பாக உங்கள் சொத்து பத்து சம்பந்தமாக பிரச்சனைகள் இருந்தாலும், நில வளங்கள் சம்பந்தமாக பிரச்சனை இருந்தாலும், அதாவது சொத்து வாங்குவது விற்பது இதிலெல்லாம் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, கடன் நிறைய ஆயிடுச்சு அதை கட்ட முடியல அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இன்றைய தினத்தில் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமான் வழிபாட்டில் கலந்து கொண்டு மனமுருகி வழிபட்டு கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக அதற்கெல்லாம் ஒரு தீர்வானது கிடைக்கும். பொதுவாக இந்த பிரதோஷ விரதம் அப்படிங்கிறது காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நெற்றி நிறைய விபூதி அணிந்து கொண்டு பிரதோஷ விரதத்தை ஆரம்பித்து விடுவார்கள். நல்ல உடல்நிலை உள்ளவர்கள் அந்த பிரதோஷ நேரம் வரலும் உணவை எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் உபவாசமாக இருந்து பிரதோஷ பூஜைகளையெல்லாம் கண்டுவிட்டு பின்னர் அவர்கள் வந்துட்டு உணவருந்துவார்கள், அந்த விரதத்தை நிறைவு செய்வார்கள். இப்போ நம்ம உடல்நிலை வந்துட்டு சரியில்லை அப்படின்னா பல ஆகாரங்களை நாம் எடுத்துக்கொண்டு கண்டிப்பாக இந்த விரதத்தை மேற்கொள்வது சிறப்பானதாக இருக்கும். இந்த விரதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ தேவாரம், திருவாசகம் போன்ற நூல்களை பாராயணம் செய்வது. நமக்கு இன்றைய தினத்தில் ஏதாவது அந்த பாடல்கள் பாட வேண்டும் என்று தோன்றுகிறது என்றால் அந்த பாடல்களை இன்றைய தினத்திலே பாடிக்கொண்டு இறைவனை நமஸ்கரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இல்லை நான் வேலைக்கு போகிறேன், என்னால் பாட முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சாலுமே கூட நீங்கள் நேரம் கிடைக்கும் போது பஞ்சாட்சர மந்திரத்தை மனதில் ஜபித்து கொண்டு இருந்தாலுமே சிறப்பானதாக இருக்கும். அந்த நாலரை மணிக்கு மேலே நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகள் நீங்கள் சென்று கலந்து கொள்ளும் பொழுது கண்டிப்பாக இறைவனுடைய கருணை கடாட்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அன்பர்களை மறந்துவிட வேண்டாம். ஆலயத்துக்கு போகிறோம், பூஜையில் கலந்து கொள்கிறோம் அப்படிங்கும் போது அங்கே நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளுக்கு நம்மால் இயன்றதை நாம் வாங்கி தரலாம். நம்மால் முடியுது அப்படின்னா குறைந்தபட்சம் வில்வமாவது வாங்கி தருவது சிறப்பானதாக இருக்கும். ஆலயத்தை வலம் வரும்போது சோமசூக்த பிரதட்சணம் என்ற முறையிலே இன்றைய தினத்தில் ஆலயத்தை வலம் வருவதும் ரொம்ப சிறப்பான விஷயம். தான தர்மங்கள் செய்வது ஆலயத்தில் செய்ய வேண்டும் என்ற அவசியமில்லை. உங்களால் முடிந்தால் இன்றைய தினத்திலே யாரேனும் ஒருவர் அல்லது இருவருக்கு உணவு வாங்கி கொடுப்பதுமே சிறப்பான விஷயமாக இருக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம், ஆலயத்துக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு ஐந்து நிமிடமாவது ஆலயத்தில் அமைதியாக அமர்ந்து இறைவனை ஆக்ஞா சக்கரத்தில் நிறுத்தி தியானிப்பது அப்படிங்கிறது சிவபெருமானோட பூரணமான கருணையை உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ரொம்ப சிறப்பான பிரதோஷ நாள், எக்காரணம் கொண்டும் தவற விடாதீர்கள். ஆலயத்திற்கு போய் வழிபடுங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு முழுமையான பலனை பெற்றுத்தரும். நண்பர்களே, மறக்காமல் இந்த video வை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி.